Veerappanaar அவர்கள் இறந்து கிடந்த யானைகளின் கொம்புகளை வெட்டினார். வயிற்று பிழைப்பிற்காக மட்டுமல்ல, வலியவர்களின் பிழைப்பிற்காகவும் யானைகளை வேட்டையாடினார். வீரப்பனாருக்கு ஒரு ஞானோதயம் உருவானது. யானைகளை கொல்வதை விட மரங்களில் லாபம் கிடைப்பதாக மக்கள் பேசுகிறார்களே, நாமும் அத்தொழிலில் ஈடுபடலாம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பிற்பகுதியில்தான் சந்தன மர வெட்டி வருபவர்களுக்கு இடைத்தரகராக கடமையாற்றுவதற்கு உறுதி பூண்டார். யானை கொம்பிலே கிடைத்த வருமானம் எண்ணற்றவையாக இருந்தாலும் தன் சொந்த காணி நிலத்தில் ஒரு பெருமாள் கோயிலை கட்டுவது மட்டுமல்ல, ஊர்கோயில் கட்டுவதற்கும் உதவி செய்தார். நூற்றுக்கணக்கான ஏழை மக்களின் பசியாற்றுவதற்கு பணங்களை வாரி இறைத்தார். சந்தன மரங்களை வெட்டுகிற கும்பலை மீறி வீரப்பனாரிடம் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய சந்தன கட்டைகளை வெறும் நூறு ரூபாய்க்கு வாங்கிச் செல்கிற பண்ணை முதலாளிகளிடமிருந்து முதலாளித்துவத்தை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்று கருதிய veerappanaar அவர்கள் ஆயிரம் ரூபாய்க்கு போகிற சந்தன மரங்களை ஆயிரம் ரூபாய்க்கே வாங்கி எளிய மக்களிடம் கொடுத்துவிட்டு தானும் அதில் உணவு எடுத்துக்கொண்டார் என்பதுதான் உண்மை. veerappanaar யானை வேட்டையை முடித்ததற்கு பிறகு சந்தன மரங்களை எடுக்க வேண்டிய காலகட்டத்திற்கு நகர்த்துகிற போது காடுகளில் முக்கால் பங்கு சந்தன மரங்கள் பெரிய பண்ணை கிளார்களால் வெட்டப்பட்டு வீழ்த்தப்பட்டது. தலமலை, குன்றே போன்ற பகுதிகளில் வெட்டி எடுக்கப்படுகிற மரங்களும் அங்கிருந்து லாரியின் மூலமாக கொண்டு வரப்பட்டு பாலாற்று படுக்கைகளுக்கும் பக்கத்திலே வைத்து பரிமாற்றம் நடக்கிறது. அன்றைக்கு அனைத்து செக் போஸ்டுகளும் வீரப்பனாருடைய கரங்களில் தான் இருந்தது. வனத்துறை அதிகாரிகள் ஓட்டமிடித்து காட்டை விட்டே வெளியேறினார்கள். இந்த பகுதிகளில் மோகனையா ஆடிய ஆட்டத்திற்கு அளவே இல்லை. காடு ஓரங்களில் காவிரிக்கரை ஓரமாக வயிற்றுப்பிழப்பிற்காக குடிசைகளை போட்டு காடுகளிலும் காவிரியிலும் வயிற்றுப்பிழைப்பு நடத்திய சில தமிழச்சிகள் விறகுகளுக்கு சென்றபோது காடுவச்சர் மோகனையா சிதைத்தார். இந்த ஒவ்வொரு செய்திகளும் வீரப்பனாருக்கு போய்கொண்டே இருந்தது. அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்ட veerappanaar அவர்கள் மோகனையாவை முடிவு கட்ட வேண்டும் என்று தீர்மானித்தார். அனைவருக்கும் அன்பு வணக்கம். வீரப்பனாரின் வாழ்க்கையில் எத்தனையோ கால போராட்டங்கள், காடுகளுக்குள் நடந்த கண்ணாமூச்சி விளையாட்டுக்கள், காவல்துறையால் ஏவி விடப்பட்ட அடக்குமுறைகளுக்கு எதிரிகளாய் திரிந்த எம் இனமானத்தினுடைய மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுகளுக்கு பிறகு காடுகள் தன் காணி நிலத்தை இழப்பதற்கு கூட தயாராக இருந்தது. அரசியல்வாதிகள், அக்கிரமக்காரர்கள், நிலச்சுவான்தார்கள் என்று காட்டை சுரண்டி கொடுக்கிற கூட்டமாக சந்தன மரங்களை வெட்டி கடத்துகிற கும்பலாக மாறிப்போனது. veerappanaar அவர்கள் வயோதிகமடைந்த யானைகளின் கொம்புகளை இறந்து கிடந்த யானைகளின் கொம்புகளை வெட்டினார். வயிற்று பிழைப்பிற்காக மட்டுமல்ல, வலியவர்களின் பிழைப்பிற்காகவும் யானைகளை வேட்டையாடினார். காலம் கடக்கிறது. நிலச்சுவார்ந்தார்களும் பண்ணையார்களும் அரசியல்வாதிகளும் ஆறாயிரம் கிலோமீட்டர் பரப்பளவில் விரைந்து கிடக்கிற நிறைந்து கிடக்கிற சந்தன மரங்களை வெட்டி சட்டத்திற்கு புறமான வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற போதுதான் வீரப்பனாருக்கு ஒரு ஞானோதயம் உருவானது. யானைகளை கொல்வதை விட மரங்களில் லாபம் கிடைப்பதாக மக்கள் பேசுகிறார்களே, நாமும் அத்தொழிலில் ஈடுபடலாம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பிற்பகுதியில்தான் சந்தன மர வெட்டி வருபவர்களுக்கு இடைத்தரகராக கடமையாற்றுவதற்கு உறுதி பூண்டார். யானை கொம்பிலே கிடைத்த வருமானம் எண்ணற்றவையாக இருந்தாலும் தன் சொந்த காணி நிலத்தில் ஒரு பெருமாள் கோயிலை கட்டுவது மட்டுமல்ல, ஊர்கோயில் கட்டுவதற்கும் உதவி செய்தார். நூற்றுக்கணக்கான ஏழை மக்களின் பசியாற்றுவதற்கு பணங்களை வாரி இறைத்தார். இவ்வாறான சூழலில்தான் மாறுகொட்டாய், ஆலம்பாடி, அப்பகாம்பட்டி, ஆத்தூர், கோட்டையூர், கோபிநத்தம், செங்கப்பாடி என்று பல்வேறு கிராம மக்கள் காடுகளை மட்டுமே நம்பி வாழ்ந்த வாழ்க்கைக்குள்ளும் காவிரியையும் நம்பி வாழ்ந்தார்கள். காடுகளுக்குள் மூங்கில் தொப்பைகள் வெட்டுவதற்கும் ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கும் ஈச்சந்தட்டிகளை வெட்டி கூடை பின்னுவதற்குமான குடிசை தொழில்களோடு மக்கள் தன் வயிற்று பிழைப்பிற்காக காடுகளிடம் ஏங்கித் தவித்தனர். காலையில் குழந்தைகளை தொட்டில் போல் கழுத்திலே கட்டி குழந்தையை தூங்க வைத்து காடுகளுக்குள் போய் கழனியாட நினைத்த எளிய மக்கள் சந்தன மரங்களை வெட்டுகிற கும்பலை மீறி வீரப்பனாரிடம் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய சந்தன கட்டைகளை வெறும் நூறு ரூபாய்க்கு வாங்கிச் செல்கிற பண்ணை முதலாளிகளிடமிருந்து முதலாளித்துவத்தை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்று கருதிய veerappanaar அவர்கள் ஆயிரம் ரூபாய்க்கு போகிற சந்தன மரங்களை ஆயிரம் ரூபாய்க்கே வாங்கி எளிய மக்களிடம் கொடுத்துவிட்டு தானும் அதில் உணவு எடுத்துக்கொண்டார் என்பதுதான் உண்மை. அப்படித்தான் கோபிநத்தத்தை சுற்றி இருக்கிற கிராமப்புறங்களிலும் நடைபெற்று கொண்டிருந்தது. veerappanaar வேட்டையை, யானை வேட்டையை முடித்ததற்கு பிறகு சந்தன மரங்களை எடுக்க வேண்டிய காலகட்டத்திற்கு நகர்த்துகிற போது காடுகளில் முக்கால் பங்கு சந்தன மரங்கள் பெரிய பண்ணை கிளார்களால் வெட்டப்பட்டு வீழ்த்தப்பட்டது. இருக்கிற மிச்சஞ்சொச்ச மரங்களை வாங்கி ஏமனூர் என்கிற தருமபுரி மாவட்டத்தின் காவிரிக்கரை ஓரத்தில் தனது கிடங்காக மாற்றிக்கொண்டார். சத்தியமங்கலத்தை சுற்றி இருக்கிற வனப்பகுதிக்குள் குறிப்பாக திம்மம், ஆசனூர், மாவ மாவத்தூர், மாவனத்தம் என்று பல்வேறு கிராமங்கள், தலமலை, குன்றே போன்ற பகுதிகளில் வெட்டி எடுக்கப்படுகிற மரங்களும் அங்கிருந்து லாரியின் மூலமாக கொண்டு வரப்பட்டு பாலாற்றுப்படுக்கைகளுக்கும் பக்கத்திலே வைத்து பரிமாற்றம் நடக்கிறது.
அன்றைக்கு அனைத்து செக் போஸ்டுகளும் வீரப்பனாருடைய கரங்களில் தான் இருந்தது. வனத்துறை அதிகாரிகள் ஓட்டமிடித்து காட்டை விட்டே வெளியேறினார்கள். இவ்வாறான சூழலில் காவல்துறையினுடைய அதிகாரிகள் பலப்படுத்தப்படுகிறார்கள். வனத்துறைக்கு கர்நாடக பகுதிகளில் போர்க்குணமிக்க பொறுப்பாளர்களை நியமிக்கிறது. வீரப்பனார் மீது ஏழாவது வழக்காக முக்கியமான வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. பதினெட்டு பார் எண்பத்தி ஒன்பது மாதேஸ்வரன் மலை காவல் நிலையத்தில். புகார் கொடுக்கிறவர் முனிமுத்து சன்னா ஜஞ்சிவா ஃபாரஸ்ட் வாட்சர் அவர்கள் ஒன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகளிலே ஒரு வழக்கை தொடுக்கிறார். கோபிநத்தம் ஃபாரஸ்டுக்குள் சந்தன மரங்கள் அடுக்கடுக்காக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னணியில் இருப்பவர்கள் வீரப்பன் கும்பல் என்று கருதி முனிமுத்து அவர்கள் வழக்கு தொடுக்கிறார். கம்ப்ளைண்ட்தாரராக மாறுகிறார். அதிலே மாது சன் ஆஃப் ஃபீமா முப்பத்தி எட்டு வயது, லம்பாடி வகுப்பை சார்ந்தவர், கோபிநத்தம். இவர்தான் வீரப்பனாருக்கு சந்தன மரங்களை வெட்டி கடத்தி கொடுக்கிற கும்பல் தலைவனாக இருக்கிறார் என்று ஒரு புகார் அளிக்கப்பட்டது. பிறகு அந்த வழக்கு கொள்ளேகாலம் நீதிமன்றத்தில் ஐந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் நானூற்றி இருபத்தி ஒன்று பார் எண்பத்தொம்போது என்கிற சட்ட விதிகளின்படி இது குற்றவாளி அல்ல என்று தீர்ப்பு சொல்லி அந்த வழக்கு முடித்து வைக்கப்படுகிறது. அதிலிருந்து வீரப்பனார் அவர்கள் தப்பித்துக் கொள்கிறார் அந்த வழக்கில். அடுத்ததாக வீரப்பனார் அவர்களுக்கு காடுகளுக்குள் பதுங்கியிருக்கிற போது அவருடைய கூட்டாளிகளுக்கு அரிசி பருப்பு கொடுத்ததாக மாதேஸ்வரமலை காவல் நிலையத்தில் பதிமூணு பார் எண்பத்தி ஒன்பதில் இருநூத்தி பன்னிரெண்டு ஐபிசி என்கிற சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக மரங்களை வெட்டினாலும் வழக்கு, மரங்களை வாங்கினாலும் வழக்கு. வெட்டுகிறவர்களோ அல்லது வாங்குகிறவர்களோ இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு உணவுப் பொருட்களை கொடுப்பதும் தவறு என்று சொல்லி வழக்குகள் கூடுகிறது. கோவிந்தா சன் ஆஃப் சின்னப்ப கவுண்டர் என்கிற ஒரு நபர், கோவிநத்தத்தை சார்ந்தவர், பதினேழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகளிலே ஒரு வழக்கை தொடுக்கிறார். அந்த வழக்கில் வீரப்பனார் கும்பலுக்கு அரிசி பருப்பு போன்ற வகைகளை கொடுத்ததாக பதிவாகி இருக்கிறது. கொடுக்கப்பட்டவர்கள் அருணாச்சலா சன் ஆஃப் ஐயாசாமி முப்பத்தைந்து வயது, காவேரிபுரம், மேட்டூர் தாலுகா, தமிழ்நாடு. குருசாமி தகப்பனார் பெயர் பெரியண்ணா முப்பது வயது, புதூர், கொள்ளேகால் தாலுகா, கர்நாடக மாநிலம். எம்சி நாயக்கா சன் ஆஃப் முத்துநாயக்கா வயது முப்பத்தி ரெண்டு, கோபிநத்தம் கொள்ளேகால் பகுதியை சேர்ந்தவர். இதிலே ஏ ஒன் அருணாச்சலமும் ஏ த்ரீ எம்சி நாயக்கா அவர்களும் கைது செய்யப்பட்டு கொள்ளேகால் நீதிமன்றத்திலே வழக்கு நடைபெற்றது. அவர்கள் ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே கைது செய்யப்படுகிறார்கள். கொள்ளேகாலம் நீதிமன்றத்தில் ஏ ஒன் அருணாச்சலாவும் ஏ த்ரீ எம்சி நாயக்காவும் அக்யூஸ்டட் ஆன் பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கொள்ளேகால் நீதிமன்றம் கிரைம் நம்பர் நானூற்றி பன்னிரெண்டு கீழ் எண்பத்தொம்போதில் வழக்கு பதிவாகி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். இந்த காலத்தில்தான் அதே எட்டாவது பதிவாக கொள்ளேகாலம் மாதேஸ்வரன் மலையிலே பத்தொன்பது பார் எண்பத்தி ஒன்பதில் நூற்றி ஏழு சிஆர்பிசி நண்பர் K Dinesh P S I M M Hills Ramapura காவல் நிலையத்தின் துணை காவல் நிலையமாக மாதேஸ்வரன் மலை நியமிக்கப்பட்டதற்கு பிறகு முதன் முதலாக இன்ஸ்பெக்டராக பதவியேற்றவர் கே எஸ் தினேஷ். இவருடைய வரலாறு என்பதை பின்வரும் காலங்களில் நாம் பார்க்க இருக்கிறோம். இவர் பதினான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கோபிநத்தத்தில் ஒரு மனுவை தயார் செய்து மாதேஸ்வரன் மலை காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்படுகிற வழக்காக Veerappan உள்ளிட்ட பத்தொன்பது பேர் காடுகளுக்குள் புகுந்து சந்தன மரங்களை வெட்டுகிறார்கள், யானைகளை கொல்லுகிறார்கள், மான்களை வேட்டையாடுகிறார்கள் என்று ஒரு வழக்கை தொடுக்கிறார். இதிலே மொத்தம் கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு குற்றவாளிகள் வீரப்பனாருடைய தளபதிகளாக சேர்க்கப்படுகிறார்கள். Veerappan, குழந்தை பையன், குப்புசாமி, சின்னத்தம்பி, சின்னராசு, ஐயன், கோவிந்தா, பெருமாள், மாரியப்பன், ஆண்டியப்பா, சின்னத்தம்பி, இன்னொரு சின்னத்தம்பி, அர்ஜுனா, திம்மராயச்சிட்டி, சி நடராஜ முதலியார், கூசே மாதையன், நாகராசு, மகாலிங்கா என்று வீரப்பனாருடைய முக்கிய தளபதிகளாக இருந்தவர்கள் மீது இன்ஸ்பெக்டர் தினேஷ் அவர்கள் மாதேஸ்வரன் மலை காவல் நிலையத்தில் ஒரு வழக்கை பதிவு செய்கிறார். கொள்ளேகாலம் நீதிமன்றத்தில் நடைபெற்று இதற்கான சாட்சிகளும் இதற்கான காரணங்களும் போதவில்லை என்று இந்த வழக்கை கொள்ளேகாலம் நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. அதற்கு பிறகு மாதேஸ்வரன் மலை காவல் நிலையத்தில் ஒன்பது பதிவாக இருபத்தி ஒன்று பார் எண்பத்தி ஒம்பது முன்னூற்றி தொண்ணூத்தஞ்சு ஐபிசி செக்ஷன் கீழ் ஏசிஎஃப் மரியாதைக்குரிய சிவகுமார் என்கிற கர்நாடகத்தினுடைய வனத்துறை அதிகாரி எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதிலே ஒரு வழக்கை பதிவு செய்கிறார். அந்த வழக்கிலே சந்தன மரங்கள் கிட்டத்தட்ட அறுபது பேரால் கடத்தப்பட்டு அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கைப்பற்றியதாகவும் அதிலே பதினாறு டன் முந்நூறு கிலோ எடை கொண்ட சந்தன மரங்களை கைப்பற்றியதாகவும் அதனுடைய மொத்த மதிப்பு சுமார் இருபதாயிரம் ரூபாய் இருக்கும் என்றும், பொன்னாச்சி மலைக்கு பக்கத்திலே இருக்கிற இறக்கேகல்லா என்கிற இறக்கியம்பள்ளத்திற்கு மேலே சந்தன கட்டைகள் கும்பலாக அடுக்கி வைக்கப்பட்டிருப்பதை சிவகுமாரா கைப்பற்றுகிறார். அதன் அடிப்படையில் மாதேஸ்வரன் மலையில் இந்த வழக்கு பதிவாகிறது. இதிலே Veerappan என்கிற ஒரு நபரை மட்டுமே குற்றவாளியாக அந்த நபர் சேர்த்திருக்கிறார். ஆனால் முப்பதற்கும் மேற்பட்டவர்கள் வீரப்பனாருடைய தளபதிகளாக சந்தனக்கட்டைகளை வெட்டுவதற்கும் வாங்குவதற்குமான ஆட்களை அவர் நியமித்திருந்தார். இந்த நீதிமன்றம் கொள்ளேகாலம் நீதிமன்றம் இருபது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்த வழக்கிற்கான குற்றவாளியை கைது செய்யாத காவல்துறை மற்றும் வனத்துறை ஒரு பொய்யான வழக்கை தொடுத்திருக்கிறது என்று சொல்லி இந்த வழக்கை நீர்த்து போக வைத்தது நீதிமன்றம். அதற்கு பிறகுதான் வீரப்பனாருடைய தளபதிகள் சில பேர் கைப்பற்றப்பட்ட அந்த அவர்களிடத்திலே கைப்பற்றப்பட்ட துப்பாக்கிகள், நாட்டு துப்பாக்கிகளை ஒன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தௌலராத்ராஃபா பிஎஸ்ஐ, அதாவது வனத்துறை அதிகாரி கர்நாடகத்தினுடைய தௌலாத்ராபா அவர்கள் கைப்பற்றியதாக இருபத்தி ஏழு பார் எண்பத்தொம்போதில் மாதேஸ்வரன் மலையிலே ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கிலே முக்கிய குற்றவாளியாக Veerappan என்கிறவர் மட்டும்தான் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதுவும் கொள்ளேகால் நீதிமன்றத்திலே வருகிற போது போதிய சாட்சிகள் இல்லாமல் இந்த வழக்கும் நீர்த்து போகிறது. ஏன் இது போன்ற சம்பவங்கள் நடந்தது? என்ன காரணம்? தொடர்ச்சியாக ஒரு நாலைந்து வழக்குகளை veerappanaar ஏன் சந்திக்க வேண்டும்? ஆடு மாடு பட்டி போட்டு மேய்ப்பவர்களை உண்டாந்தடிகளாக மாற்றுகிறது வனத்துறை. வீரப்பனாரை காட்டி கொடுக்காத ஆடு மாடு பட்டி வைத்திருப்பவர்களை அடித்து துவம்சம் செய்து அடியோடு விரட்டுகிறது. மூங்கிலுக்காக கல்லு மூங்கில் என்று சொல்லுவார்கள். பெண்ணாகரம், அதை சுற்றி இருக்கிற பல்வேறு கிராமங்கள், மேச்சேரி போன்ற அதனை சுற்றி இருக்கிற கிராமங்கள் நிறைய பேர் கூடை பின்னக்கூடிய தொழிலே ஈடுபட்டிருந்தார்கள். அவர்களுக்கு மூங்கில் குச்சிகள் தேவைப்படுகிறது. ஆகையால் காடுகளுக்குள் சென்று மூங்கில் மரங்களை வெட்டி வருகிற வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். வயிற்று பிழைப்பிற்காக ஒரு நாளைக்கு முன்னூறிலிருந்து நானூறு வரை சம்பாதிப்பதை அரிதிலும் அரிதாக அந்த அடித்தட்டு மக்களுக்கு இருந்தது. காடுதான் அவர்களுக்கு கஞ்சியை வழங்கியது என்றே சொல்லலாம். இவ்வாறான சூழலில்தான் கர்நாடக மாநிலம் குடகு மாவட்டம் மடிக்கேரிக்கு பக்கத்திலே இருந்து ஒருவர் பாலாற்று படுக்கைகளின் பக்கத்திலே இருக்கிற கர்நாடக தமிழக எல்லையை இணைக்கிற பாலாற்று பாலத்தில் வனத்துறை காடு வாச்சராக வந்து வேலை செய்ய தொடங்குகிறார் மோகனையா. மோகனையா அனைத்து அதிகாரமும் படைத்தவராக மேல்மட்டத்தினுடைய வனத்துறை அதிகாரிகளும் மேல்மட்டத்து காவல்துறை அதிகாரிகளும் அவருக்கு அளவலாவிய அதிகாரத்தை கொடுத்தார்கள். பாலாறிலிருந்து தெற்கு புறமாக சுரக்காய்மடுவு வரையிலும், மேற்கே மாதேஸ்வரன் மலை பகுதி வரையிலும், கிழக்கே காவிரிக்கரை ஓரமாக இருக்கிற காடு பகுதியையும், வடக்கே சிலுவை குண்டு என்கிற இடத்தில் வரை பணியாற்றக்கூடிய பொறுப்பை கொண்டவர் மோகனையா. ஆனால் அதிகாரம் இவருக்கு அதிகமாக கொடுக்கப்பட்டதால் கிட்டத்தட்ட ஒகேனக்கல் பில்லிக்குண்டு வரை சென்று காவிரி ஆற்றின் மேற்கு பகுதியில் இருக்கிற அனைத்து காடுகளையும் கண்காணிக்கக்கூடியவராக வலம் வந்தார். ஆனால் அதுவே புறம்பானது. காவிரி கரையோரம் இருந்த இரண்டு மூன்று கிராமங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டதற்கு காரணமும் மோகனையா. குறிப்பாக மாதேஸ்வரன் மலையை மையமாக வைத்து இருக்கிற அனைத்து கிராமங்களிலும் தமிழர்களே அதிகம் பேர் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர், வந்தார்கள். ஆகையால் மோகனையாவுக்கு தமிழர்கள் என்றாலே ஒரு இலக்காரமாக கருதப்பட்ட சூழலில் காவிரி ஆற்றின் படுக்கைக்கு அருகிலே தங்கியிருந்து மீன் வேட்டைகளை நடத்தி வந்த மீனவர்கள், குறிப்பாக தமிழர்களை, அவருடைய குடிசைகளை கொளுத்தினார்கள். ஆட்டுப்பட்டியை அடியோடு அகற்றினார். மூங்கில் தொப்பைகளுக்கு சென்றவர்களை கண்மூடித்தனமாக அடிப்பதும் சுடுவதுமாக இருந்தார். ஒகேனக்கலுக்கு பக்கத்திலே கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ஆடம்பாடிக்கு அருகில் மூங்கில் தொப்பைகளுக்காக சென்றவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்தார் மோகனையா. கிட்டத்தட்ட பதிமூன்று பேர் அதிலே இறந்ததாக செய்திகள் இருக்கிறது. பதினோரு பேர் ஆண்கள், இரண்டு பேர் பெண்கள். அதிலே இரண்டு பெண்கள் துப்பாக்கிச்சூடு நடந்து கொண்டிருக்கிற போது காவிரிக்கரையை கடக்கிற போது காவிரி ஆற்றிலே அடித்துச் செல்லப்படுகிற கொடுமை, மூன்று ஆண்கள் காவிரி ஆற்றிலே அடித்துச் செல்லப்படுகிற வேதனை, எட்டு பேர் துப்பாக்கியால் சுடப்பட்டு வீழ்த்தப்பட்டார்கள். எண்ணற்ற துயரங்களை சுமந்தார்கள். ஒகேனக்கல்லில் போய் அதிகாரிகளை சந்தித்து மக்கள் முறையிட்டார்கள். மோகனையாவை கட்டுப்படுத்துவதற்கு தமிழ்நாட்டு அதிகாரிகள் எவ்வளவோ முயன்றும் முடியவில்லை. காரணம், மோகனையாவிற்கு சர்வ பலத்தையும் கொடுத்த டிஎஃப்ஓ சீனிவாசன் காடுகளுக்குள் சென்று வர துப்பாக்கிகள் மட்டுமல்ல ஜீப்பையும் கொடுத்து கண்ணில் கண்டவர்களை எல்லாம் சுடுவதற்கு இவன் தயாரானான். சொல்ல முடியாத துயரங்களை தமிழர்கள் அந்த பகுதியில் சந்தித்தார்கள். பார்க்கிறவர்களெல்லாம் Veerappan கூட்டாளிகள் என்று சுட்டுத் தள்ளுவதை வாடிக்கையாக வைத்திருந்த மோகனையா அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகளில் தமிழ்நாடு பேருந்துகள் தமிழ்நாடு எல்லை வரை நிற்கும், கர்நாடக பேருந்துகள் கர்நாடக எல்லையோடு நின்றுவிடும். அந்த பாலாற்று பாலம்தான் தமிழர்களையும் கன்னடர்களையும் இணைத்த பாலமாக அன்றைக்கு கருதப்பட்டது, இன்றைக்கு கருதுகிறது. அந்த பாலத்தில் எண்ணற்ற மக்கள் மாதேஸ்வரன் மலைக்கு இறையருள செல்வார்கள். தமிழ்நாட்டின் பாலாற்று பக்கத்திலே இருக்கிற பாலத்தின் கிழக்கு பகுதியில் நிறைய கடைகள், அதிகளவு குரங்குகளும் அங்கு காணப்படும் இன்றளவும். அதேபோல் மேற்கு பக்கம் பாலாற்றின் அடுத்த பக்கம் கர்நாடக கடைகள். மலைக்கு சென்றுவிட்டு வருகிற மக்கள் இளைப்பாறுகிற இடமாக பாலாற்று பாலம் திகழ்ந்தது. அந்த பாலாற்று பாலம் எப்பொழுதும் மக்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியவை. காரணம், பாலாற்று தண்ணீர் காவிரியில் கலக்கிற இடம் அங்கிருந்து ஒரு கல் தொலைவில். ஒரு ரம்யமான காட்சிகள், சுற்றிலும் மலைத்தொடர்கள், அழகாய் அமைதியாய் ஓடி வரும் பாலாறு. அந்த மக்கள் மலைகளுக்கு சென்று வருகிற போதெல்லாம் குரங்குகளுக்காக பொறிகள் வாங்கி வந்து கொட்டுவதும், ஏன் ஆற்றில் மிதந்து வருகிற அற்புத மீன்களுக்கு கூட பொறிகளை தூவி மீன்களுக்கு இரையாக்குகிற கண்கொள்ளா காட்சியும் இன்றளவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாலாற்றை தலைமையிடமாக கொண்டு மோகனையா காடுவாச்சர் ஆடிய ஆட்டம் அளவிடற்கரியது. எண்ணற்ற மக்களை துன்பியல் படுத்தியது மட்டுமல்ல, துயரப்படுத்தியது மட்டுமல்ல, சொல்ல முடியாத வேதனைகளையும் கொடுத்தவர். இனவெறி தாக்குதலோடு திரிந்தவர். பல கொடிக்கால்களில் ஓடி வருகிற தண்ணீர் தண்ணீர் எங்கெல்லாம் வருகிறதோ அங்கெல்லாம் மக்கள் குடியமர்ந்து அவருடைய வயிற்றை கழுவுவது வாடிக்கையான வேலையாக காடுகளில் இருந்தது. சிற்றோடை என்கிற ஒரு நீரோடை, அது பாலாற்றிலே வந்து கலக்கக்கூடிய பகுதிகளில் மக்கள் ஆங்காங்கே காடுகளுக்குள் சென்று வந்து முகம் கழுவி இளைப்பாறுகிற இடமாக இருந்தது. அந்த சிற்றோடையினுடைய பாலம்தான் கோபிநத்தத்தையும் தமிழ்நாட்டையும் இணைக்கிற பாலமாக இன்றும் இருக்கிறது. நேராக செல்லியணை என்கிற ஒரு இடத்தில் மக்கள் அடிக்கடி போய் வருவதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். அங்கிருந்து கடந்து சென்றால் இறக்கியம்பள்ளத்திற்கே சென்று விடலாம் வடக்கு நோக்கி. பூனாட்சிக்கு அப்படியும் ஒரு வழி இருக்கிறது. இந்த பகுதிகளில் மோகனையா ஆடிய ஆட்டத்திற்கு அளவே இல்லை. காடு ஓரங்களில் காவிரிக்கரை ஓரமாக வயிற்றுப்பிழப்பிற்காக குடிசைகளை போட்டு காடுகளிலும் காவிரியிலும் வயிற்றுப்பிழைப்பு நடத்திய சில தமிழச்சிகள் விறகுகளுக்கு சென்றபோது காடுவச்சர் மோகனையா சிதைத்தார். கற்பழித்த வரலாறுகள் ஏராளம். இந்த ஒவ்வொரு செய்திகளும் வீரப்பனாருக்கு போய்கொண்டே இருந்தது. அவர் ஆடிய ஆட்டத்திற்கு ஒரு நாள் முடிவு கட்டப்படும் என்று யோசித்து வைத்திருந்தார். பல இடங்களில் veerappanaar அடுக்கி வைத்திருந்த சந்தன மரங்கள் மோகனையாவால் கற்ற கைப்பற்றப்பட்டு அரசிற்கு நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்பதற்காக, பதவி உயர்வு வேண்டும் என்பதற்காக எளிய மக்கள் சேர்த்து வைத்திருந்த சந்தனக்கட்டைகளை கூட அள்ளிச் சென்றார். ஏமனூர் பக்கம் இருக்கிற சந்தன மர கிடங்குகளை காட்டி கொடுத்தார். கிட்டத்தட்ட பனிரெண்டு டன் சந்தன மரங்கள் ஏமனூரிலே கைப்பற்றப்பட்டதாக செய்திகள் இருக்கிறது. பல கோடி ரூபாய் சந்தன மரங்களை காட்டி கொடுத்தவர் தான் இந்த மோகனையா. அது மட்டுமல்ல, எண்ணற்ற மக்களை பாலாற்று படுக்கையின் பக்கத்திலே ஒரு கிராமத்தையே தீக்கிரையாக்கி அந்த மக்களை ஓட ஓட விட்டு அடித்த கொடுமைகள் அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்ட veerappanaar அவர்கள் மோகனையாவை முடிவு கட்ட வேண்டும் என்று தீர்மானித்தார். நான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அந்தி மாலை காலை பதினோரு மணிக்கெல்லாம் சிங்காபுரம் காட்டிலிருந்த veerappanaar அவர்கள் தன்னுடைய படையோடு மோகனையாவை பழிதீர்ப்பதற்கு நாள் குறித்தார். சிங்காபுரத்தின் சற்று தெற்கு புறமாக காவிரிக்கரை ஓரமாக வாழ்ந்திருக்கிற மாட்டுப்பட்டி மக்களிடம் போய் உதவி கோரினார். மக்கள் உதவினார்கள். இந்த வழக்கு மாதேஸ்வரன் மலையில் முப்பத்தி மூணு பார் எண்பத்தி ஒன்பது என்கிற கிரைம் எண்ணிலே நூற்றி நாற்பத்தி மூணு, நூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி நாற்பத்தி எட்டு, முந்நூற்றி ரெண்டு, நூற்றி இருபது பி ஆர்டபிள்யூ நூற்றி நாற்பத்தொம்போது ஐபிசி அண்ட் மூணு அண்ட் இருபத்தி அஞ்சு ஆர்ம்ஸ் ஆக்டில் சி மாதையா ஹெச்சி இருபத்தி மூணு ஃபாரஸ்ட் ஸ்குவாட் பாலார் கேட் என்கிற ஒரு நபரால் மாதேஸ்வரன் மலையில் நான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் புகார் கொடுக்கப்பட்டு குற்றவாளிகளை காவல்துறையும் வனத்துறையும் தேடுகிறார்கள். இந்த தேடலில் மோகனையா துல்லியமாக படுகொலை செய்யப்படுகிறார். மூன்று அதிகாரிகள் கூடவே காலையிலிருந்து மோகனையாவுடன் இருந்த சூழலிலும் காலை பதினோரு மணிக்கெல்லாம் மதிய உணவை எடுத்துக்கொண்டு சிங்காபுரம் வனப்பகுதியின் வழியாக பரிசலை தாட்டி பாலாறு அந்த செக் போஸ்டிற்கு வடக்கு புறமாக அடர்ந்த புதர்களுக்குள் அடங்கி கிடந்தனர் ஆறு பேர். அந்த ஆறு பேரும் தீவிர கண்காணிப்பை மேற்கொண்டார்கள். மோகனையாவை இன்று எப்படியும் வீழ்த்திவிட வேண்டும் என்று Veerappan எண்ணியிருந்த போதெல்லாம் சுண்டா வெள்ளையன் அடிக்கடி வீரப்பனாரை கேட்டான், சுட்டு விடவா என்று கேட்டான். மூன்று பேரையுமே சுட்டு வீழ்த்தி விடலாம் என்று கருதினான். ஆனால் Veerappan சொன்னார்கள், இல்லை இல்லை, எவன் குற்றவாளியோ அவனுக்கு தண்டனை கொடுப்பதுதான் நம்மளுடைய வழக்கம், அவனை மட்டுமே சுட வேண்டும் என்று பன்னெண்டரை மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை அந்த புதருக்குள் ஆறுவரும் பதுங்கியே கிடந்தார்கள். மாட்டுப்பட்டியில் வேலை செய்த ஒரு நபரிடம் போய் கேட்கிறார், மோகனையா யார், அவரை அடையாளம் காட்டுங்கள் என்று. மூன்று நாட்களுக்கு முன்பாகவே வந்து மோகனையாவை பார்த்து விட வேண்டும் என்பதற்காக சுண்டா வெள்ளையனை காட்டை விட்டே வெளியே அனுப்புகிறார். கண்காணிக்கிறார்கள், தீவிரப்படுத்தப்படுகிறது கண்காணிப்பு. அங்கே இருக்கிற கடைகளில் வாங்கி தின்னுவிட்டு சுண்டா வெள்ளையன் மோகனையாவை கண்காணிக்கிறார். ஊட்டமலை ராமு என்கிற ஒருவர் வீரப்பனாருடைய முக்கிய தளபதியாக இருந்தவர். அவரும் மோகனையாவை துரிதமாக வந்து கண்காணித்து veerappanaar இடத்திலே அவருடைய உருவத் தோற்றத்தை சொல்லுகிறார். ஒருவர் மட்டுமே வெளியிலே நின்று ஆள்காட்டியாக நின்று சைகை மொழியில் வீரப்பனாருக்கு உத்தரவிடுகிற வேலையிலே ஈடுபட்டிருந்தார் முனிராஜ் என்கிறவர். இந்த முனிராஜ் தான் ஆட்டுப்பட்டியிலே ஆடு மேய்க்கிற வேலையை செய்தவர். அவரிடத்திலே சில பொய்களை சொல்லி veerappanaar அவர்கள் மோகனையாவை துல்லியமாக காட்டிக் கொடு, நான் அவரை சந்திக்க வேண்டும், மக்களை துன்பப்படுத்துகிற மோகனையாவை நான் பார்த்து ஏதாவது பேசிவிட வேண்டும், இல்லையே இந்த மக்களுக்கு மிகப்பெரிய துன்பமும் துயரமும் காத்திருக்கிறது என்று சொன்னதை நம்பிய முனிராஜ் அவர்கள் வீரப்பனாரை பார்த்துவிட்டு மோகனையாவை காட்டி கொடுப்பதற்கு முடிவெடுக்கிறார்கள். சுண்டா என்கிற வெள்ளையன் மிக தீவிரமாக களத்திலே இறங்கி குறிப்பிட்ட இடத்திற்கு வருகிறார்கள். இந்த வழக்கிலே முதல் குற்றவாளியாக Veerappan அவர்களும், இரண்டாவது குற்றவாளியாக சுண்டா என்கிற வெள்ளையனும், மாரியப்பன், ஊட்டமலை ராமு, கோவிந்தா, காமராஜ்பேட்டை கோவிந்தா, முனிராஜ், ஐயந்துரை என்று ஏழு பேர் குற்றவாளிகளாக இந்த வழக்கிலே சேர்க்கப்படுகிறார்கள். இதில் ஏ த்ரீ என்று சொல்லக்கூடிய மாரியப்பனும் ஏ செவன் என்று சொல்லுகிற ஐயந்துரையும் முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் செக்ஷன் நம்பர் முப்பத்தி அஞ்சு பார் தொண்ணூற்றி ரெண்டில் கேசிஸ் ஐபிசி செக்ஷனில் நம்பர் முப்பத்தி அஞ்சு பார் தொண்ணூற்றி ரெண்டில் மைசூர் நீதிமன்றத்திலே வழக்கு நடைபெற்று இந்த வழக்கிலே முதல் குற்றவாளியாக Veerappan மட்டுமே பெயர் பதிவு செய்யப்பட்டு மற்றவர்களுக்கெல்லாம் தண்டனை என்கிற உத்தரவை வழங்குகிறது. இந்த வழக்கில் மோகனையாவை காத்திருந்து காலையில் இருந்து காடுகளுக்குள் பதுங்கிக் கொண்டு பாலாற்றின் மேற்கு புறமாக, பாலாற்று பாலத்தின் வடக்கு புறமாக இருக்கிற அடர்ந்த புதர்களுக்குள் மறைந்திருந்தாலும் குரங்குகள் மனிதர்களை பார்த்து அவ்வப்போது கூச்சலிடுகிறது. குரங்கு நம்மை காட்டி கொடுத்து விடுமோ என்று ஐயப்பட்டார்கள். இருந்தாலும் செடியோடு செடியாக படுத்து கிடந்து துல்லியமாக மோகனையாவை வீழ்த்திவிட வேண்டும் என்று கருதினார்கள். பாலாற்றின் பாலத்தின் கட்டைச்சுவர்களை உற்று நோக்கி கண்காணித்தவாறு இருப்ப இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இருந்து மாதேஸ்வரா என்கிற ஒரு சுமையந்து மணல் அள்ளுவதற்காக பாலாற்றின் படுக்கையின் கிழக்கு பகுதிகளுக்கு சென்று கொண்டிருக்கிற போது மோகனையாவும் இன்ன பிற இரு அதிகாரிகளும் மீன்களுக்கு மாதேஸ்வரன் மலையிலிருந்து பக்தர்கள் வாங்கி வந்த பொறிகளை வாங்கி தூவிக்கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த பொறிகளை தூவுகிற இடத்தில் அந்த காலத்தில் மோட்டார் வசதிகள் இல்லாததால் இறைப்பான் மூலமாக வாளியிலே பாலாற்றின் தண்ணீரை எடுத்து பயன்படுத்துவதை இந்த அதிகாரிகள் வழக்கமாக வைத்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் அந்த உருளைக்கு நேராக இருக்கிற பாலாற்று தண்ணீரில் மிதந்து வந்து பொறிகளை தின்னுகிற மீன்களை ரசித்தவாறு சுமைந்துவை பார்த்து கத்தியவாறு மோகனையா குனிந்து பொறிகளுக்கு பொறிகளை மீன்களுக்கு போட்டு கொண்டிருந்த போது சரியாக மணி ஆறு இருபத்தி மூன்று மணி அளவில் veerappanaar அவர்கள் பாலாற்றின் பாலத்தின் மீது நடுக்கட்டையில் துப்பாக்கி வைத்து எப்படியாவது துல்லியமாக இவனை வீழ்த்திவிட வேண்டும் என்று கருதி பத்தடி தொலைவில் இருந்து பாலத்திற்கு அப்பாற்புறத்திலிருந்து தோட்டாவை அந்த கட்டைச்சுவரின் இடுக்குகளின் வழியாக பாய்ச்சுகிற முயற்சியை veerappanaar மேற்கொள்ளுகிறார். அன்றைக்கு அவர் வைத்திருந்த கட்டை துப்பாக்கிகளில் பால்ரஸ் குண்டுகள் பலமாக போடப்பட்டிருந்தது. சுண்டா வெள்ளையன்தான் இந்த துப்பாக்கிகளுக்கு மருந்து போட்டு இடித்து கொடுத்த வேலையை செய்தவர். துல்லியமாக குறிபார்த்து முதுகுப்புறமாக மோகனையாவை பார்த்து veerappanaar சுடுகிறார். மயங்கிய நிலையிலேயே மல்லாக்க அந்த சாலையிலேயே பாலத்தின் மேலேயே விழுந்து விடுகிறார் மோகனையா. ரத்தம் பீறிட்டு அடிக்கிறது. மற்ற இரு அதிகாரிகளும் கதறி துடித்து ஓடுகிறார்கள். செக்போஸ்டிலே இருந்த மற்ற அரசு ஊழியர்களெல்லாம் அலறி அடித்து கொண்டு மோகனையாவை காப்பாற்றுவதற்கு வருகிறார்கள். மோகனையாவை அள்ளி தூக்குகிறார்கள். தண்ணீர் தாகம் எடுக்கிறது, தண்ணீர் கேட்கிறார். உடனடியாக பாலாற்றின் தண்ணீரை இறைத்து முகத்திலே தெளித்து வாய்க்கில் ஊற்றுகிறார்கள். ரத்தம் ஒரு பக்கம் பீறிட்டு ஓடுகிறது. உடனடியாக அந்த சாலையில் கர்நாடக பகுதியிலே நின்ற ஒரு சுமையந்துவை, வாழைத்தார்களை ஏற்றிய சுமைந்துவில் உடனடியாக அந்த லா சுமைந்துவை மாதேஸ்வரன் மலைக்கு அனுப்பி வைக்கிறார்கள். ஆனால் போகும் வழியிலேயே மோகனையா இறந்து போனதாக மாதேஸ்வரன் மலையிலே இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அறிவிக்கிறார்கள். மோகனையா இறந்து போய்விட்டார் என்கிற செய்தி. இந்த துல்லியமான தாக்குதலில் veerappanaar அவர்கள் இந்த மோகனையாவை நீண்ட நாட்களாக காத்திருந்து காத்திருந்து பதம் பார்த்த அந்த தருணம்தான் பாலாற்று பாலத்தின் மீது நான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் கர்நாடகத்தினுடைய இன்னொரு அரசு ஊழியரை பதம் பார்த்தார் என்பதுதான் வரலாறு. அடுத்த பதிவில் இன்னொரு சம்பவத்தை பற்றி பேசுவோம். நன்றி. கிட்டத்தட்ட பன்னிரண்டு வழக்குகள் veerappanaar மீது பதியப்பட்டிருக்கிறது. கொலையல்லாத பல வழக்குகள். திட்டுக்கல் மலை என்று சொல்லப்படுகிற அந்த மலையில்தான் மாதேஸ்வரன் மலை இன்ஸ்பெக்டர் உள்ளிட்ட நான்கு பேர் படுகொலை சம்பவம் நடந்தேறியது. எதற்காக கொலை? எதற்காக வீரப்பனாருக்கு இவ்வளவு பெரிய வன்மம்? ஏன் திட்டமிட்டு இந்த தாக்குதலை தொடுத்தார்? எத்தனை நாள் காத்திருந்தார்? மக்கள் என்ன பேசினார்கள்? அதைத்தான் பார்க்கிறோம்.